Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோடய ஸ்டைலில் கேரளா சம்மந்தி சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஒரு கடாயில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சால் தான் இந்த சட்னி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு நல்லா வதக்கி எடுத்துருங்க. பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு வந்து நல்லா வதங்கி நிறம் மாறி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் காரத்துக்கு தேவையான நான் வந்து நாலு காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கிறேன். நீங்கள் குவான்டிட்டி அதிகமாக செஞ்சிங்கன்னா மிளகாய் அளவு ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. மிளகாய் சேர்த்து வறுத்து விட்டுறலாம். அடுப்பு வந்து இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. பாருங்கள், மிளகாயும் வறுபட்டுருச்சு. இப்போ வந்து சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கிறேங்க. புளியும் சேர்த்து வதக்கி விட்டுறலாம். பாருங்கள், வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுறலாம். இப்போ வந்து வெங்காயம், மிளகாய், புளி எல்லாமே ஆறிடுச்சு. அதை வந்து அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இது கூட நம்ம மற்ற பொருட்களெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்மால் சைஸில் இஞ்சி எடுத்து நல்லா மே தோல் சீவிட்டு இது போல் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை, சின்ன தேங்காய் வந்து ஒரு மூடி அளவுக்கு சொரவி எடுத்துக்கிறேன். இதையும் அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த மூணு பொருட்கள் மட்டும் வதக்குனா போதும், இதெல்லாம் வதக்க தேவையில்லை. அரை டீஸ்பூன் போல் ஜீரகம். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது இந்த சட்னிக்கு. தேங்காய் சேர்த்து அடிச்சுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு பத்தலைன்னா மறுபடியும் கூட ஒரு டீஸ்பூன் தேங்காய் சேர்த்து அரைச்சிக்கோங்க. கூடவே பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம மூடி ஓரளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்து இந்த சட்னி பார்த்திங்கன்னா பருப்பு சாதம், வெரைட்டி ரைஸு, ரச சாதம் இல்லை வெறும் சாதத்துக்கு கூட பிசைஞ்சு சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் வேணுன்னா தாளிப்பு கொட்டிக்கலாம், இல்லை அப்படின்னா அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.